உதாரணத்துக்கு எங்களையே எடுத்துக்கோங்களேன், எங்களையே அசிங்க அசிங்கமா திட்டுவானுங்க.
நாங்க வீடியோ போடுறது திட்டமா
இவனுங்க திட்ட திட்டதான் நாங்க என்ன தெரியுமா செய்வோம், உண்டும் விஜய் வச்சு செய்வோம்.
கிளாஸ் எடுக்கிறோம்ப்பா.
எங்களை எவன் திட்டுறானோ அவனை பத்தி நாங்க பேசுமா பேச மாட்டோம். ஏன்னா அது நாய், அதை பத்தி பேசணும்னு அவசியம் கிடையாது. நாய்க்கு தலைவன் அவன், அந்த தலைவனை அடிப்போம்.
அவனை தான் திட்டு.
நீங்க எவ்வளவு திட்டுறீங்களோ அவ்வளவு அடிப்போம். அதே மாதிரிதான் ஓவியா என்ன பண்றாங்க இப்போ, என்னைய
என்ன வானவேல் பாய்ஸ் ஏதோ கதறின்னு இருக்கிறீங்க என்ன? ஏண்டா நாங்கள் தான் எவ்வளோ கழுவி கழுவி உங்களை திட்டு திட்டு திட்டினாலும் உரைக்க மாட்டேங்குதடா. உங்களுக்கு தான் வெக்கம் மானம் சூடு சொரணையே கிடையாது. உங்களுக்கு நாங்கள் பேசி என்ன பிரயோஜனம் இருக்குது? ஆ நாங்கள் என்ன பேசினாலும் நீங்கள் வளருவீங்களா? வளருங்க வளருங்க, எவ்வளோ நாள் வளருவீங்க வளருங்க. அதுக்கப்புறம் ஒட்ட நெருக்கும் போது அப்போ தெரியும், சரிங்களா? எது நாங்கள்லாம் நாய்ங்க. நண்பர்களை கேட்டுக்கிங்களா? நம்ம எல்லாமே க விஜய் சப்போர்ட் பண்ணுறவங்களாம் நாய்ங்களாம். அவருங்க நாயை கேட்கக்கூடாது, தலையை தான் கேட்கணும் அப்படின்னா விஜயை தான் திட்டுவாங்களாம். பார்த்துங்க, நீங்களே பாருங்கள், சரிங்களா? இந்த எச்சைங்க என்னென்ன பேசுகிறானுங்கன்னு கேளுங்க, சரிங்களா? இருக்கிற கேடு கெட்ட புறம்போக்குங்களே இவனுங்க ரெண்டு பேர் தான். ஒருத்தன் டோர் அவன் அவன் டோரை போட்டான் அவன். ஆனால் கண்ணாடியை கைட்ட மாட்டான். அவன் எந்த வீடியோலையும் கைட்ட மாட்டான். ஏன்னா அவன் டோரை. ஆம்பளையாக இருந்தால் தில்லா இருந்தால் கண்ணாடியை கைட்டி ஒரு வீடியோ கொடுக்க சொல்லுங்க பார்ப்போம், கொடுக்க மாட்டான். அவன் ஒரு பொட்டை. அதுதான்.